புதுமை பெண் திட்டம் விரிவுபடுத்தப்பட்டுள்ளதால் அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்து உயர்கல்வியில் சேரும் மாணவிகளும் மாதம் ஆயிரம் ரூபாய் பெற கல்லூரி மூலம் விண்ணப்பிக்கலாம் என்று சென்னை மாவட்ட ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் ஜெகடே தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்த புதுமை பெண் திட்டத்தின் கீழ் அரசு பள்ளிகளில் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்து உயர்கல்வியில் சேரும் அனைத்து மாணவிகளுக்கும் உயர்கல்வி முடிக்கும் வரை அவர்களது வங்கி கணக்கில் மாதம் ஆயிரம் ரூபாய் சமூக நலத்துறையால் நேரடியாக செலுத்தப்படுகிறது. இதன் மூலம் சென்னை மாவட்டத்தில் பதினோராயிரத்தி பதினைந்து மாணவிகள் மாதம் ஆயிரம் ரூபாய் பெற்று வருகின்றனர். கடந்த ஆண்டு வரை அரசு பள்ளி மாணவிகள் மட்டுமே இதில் பயன்பெற்றனர். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டு முதல் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வியில் படித்த மாணவிகளும் பயன்பெறும் வகையில் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவிகளுக்கும் உயர்கல்வி முடிக்கும் வரை அவர்களது வங்கி கணக்கில் மாதம் ஆயிரம் ரூபாய் நேரடியாக செலுத்தப்படும். எனவே சென்னை மாவட்டத்தில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படித்து உயர்கல்வி படிக்கும் மாணவிகள் புதுமை பெண் திட்டத்தின் கீழ் பயன்பெற அந்தந்த கல்லூரியின் சிறப்பு அலுவலர் மூலம் விண்ணப்பித்து பயனடையலாம் என்று கூறியுள்ளார்.